Welcome to Great Kirikalan Magic Show.
நீங்கள் டிகிரி ஹோல்டரா இல்லை graduates-ஆ, உங்களுக்கு வேலை கிடைக்கலையா? உங்களுக்கு இந்த வீடியோவில் வேலை வாங்கி தர போகிறேன். அதுவும் ஏர்லைன்ஸில், அதுவும் Chennai பேஸ், பெங்களூர் பேஸில். ஆமாங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இண்டிகோ, ஏர் ஏஷியா, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ், ஏர் இண்டியான்னு சொல்லிட்டு எல்லா கம்பெனிலையும் இன்டேக்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் டிகிரி ஹோல்டர்ஸ்க்கு, கிராஜுவேஷன் முடிச்சவங்களுக்கு, 12th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இன்டேக்ஸ் வந்துட்டு இருக்கு. இதுக்கான பேசிக் எலிஜிபிலிட்டி இதுதான். இதுக்காக நீங்கள் தனியாக போயிட்டு கோர்ஸ் படிக்கணும்னு தேவையில்லை. 6 மந்த்துக்கு ground staff course, diploma in ground staff course படிக்கணும் அப்படின்றதுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதெல்லாம் பேசிக் கம்யூனிகேஷன். உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ ப்ரிப்பேர் பண்ணுங்க. எந்த வேலைக்கு போறீங்களோ அந்த வேலையை பற்றி லைட்டாக கூகுள் சர்ச் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரேம்ப்னா என்ன, செக்யூரிட்டிஸ்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கம்மிங் ஃபர்ஸ்ட் ஃபெப் அண்ட் செகண்ட் ஃபெப்ல கூட இன்டர்வியூ நடக்குது Chennai யில் ஏர் இந்தியா சாட்ஸ் ஏர்போர்ட்லேயே நடக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஜிடி இருக்கும், குரூப் டிஸ்கஷன். ஸோ ஒரு 10 பேர் உட்கார வச்சு ஒரு டாபிக் கொடுத்து பேச வைப்பாங்க. செகண்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 versus 1 HR round இருக்கும். ஹெச்ஆர் உங்களுக்கு எதுக்கு இந்த வேலைக்கு வரீங்க, எது எவ்வளோ சேலரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. And third round will be documentation. Document கொடுத்துட்டு நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இன்டேக்ஸ் வந்துட்டே இருக்கு. இந்த வேலையோட ஜாப்ஸ்க்கான அப்டேட்ஸ் எல்லாமே என்னோட podcast and
ஆழத்து ஆள்.
So cabin crew, ground staff இந்த மாதிரி ஜாப்ஸ்க்கான அப்டேட்ஸ் எல்லாமே என்னோட போட்காஸ்ட் சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ என்னோட ப்ரொஃபைலில் போட்காஸ்ட் சேனல் இருக்குது, மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் எல்லா அப்டேட்ஸும் வந்துக்கிட்டே இருக்கும். சீக்கிரம் உங்கள் எல்லாரையும் நான் ஏர்போர்ட்டில் பார்க்குறேன். Hope you guys like this video.